ஒன்பதாவது சௌப்பாயிலிருந்து பதினேழாவது சௌப்பாயி வரைக்கும் ஹனுமானின் கைங்கரியங்களை பற்றி சொல்லப் போகிறார். ராமருக்காகவும் ராமரின் அடியாருக்காகவும் எவ்வளவோ செய்திருக்கிறாய். இப்பொழுது எனக்காக இந்த ஜன்னல் அருகில் வந்திருக்கிறாய். என்னையும் காப்பாற்று ஹனுமாரே, காப்பாற்று. ஒன்பதாவது சௌப்பாயி. சூக்ஷ்ம ரூப தரி சியஹி திகாவா விகட ரூபதரி லங்க ஜலாவா. சூக்ஷ்ம ரூபம் அதாவது சின்ன வடிவம் எடுத்து சிஞ்சுபா மரம் மேலே உட்கார்ந்து சீதையை கண்டாயே, அப்படி செய்ததும் நீதான். விகட ரூபம் அதாவது பெரிய வடிவம் எடுத்து லங்கையையே எரித்தாயே, அது செய்ததும் நீதான். அப்ப சின்ன வடிவம் என்ன, பெரிய வடிவம் என்ன, எதை வேண்டுமானாலும் ராமருக்காக எடுத்து ராமருக்கு ஜெயம் தருபவரே, எங்களையும் கைவிட்றாதே. நாங்களும் சொல்கிறோம் ராமஜெயம் ராமஜெயம் ராமஜெயம். ஜெய் ஹனுமான்.